வணக்கம் நண்பர்களே. 2025 ஆட்டோ எக்ஸ்போ ஷோவில் நம்ம இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. இந்த எக்ஸ்போவில் பார்த்தவங்களுக்கு சுசுகியோட ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இப்போ அன்வீல் பண்ணியிருக்காங்க. லீடிங் கம்பெனிஸான டிவிஎஸ் அவங்களோட பிராண்ட்லேருந்து ஐக்யூப் லான்ச் பண்ணிட்டாங்க. பஜாஜ் அவங்க சைட்லேருந்து சேட்டக் கொண்டு வந்தாங்க. ஹோண்டாவும் பார்த்தவங்களுக்கு ஆக்டிவா ஈன்னு நேமில் கொண்டு வந்தாங்க. ஆனால் சுசுகி இது வரைக்கும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அன்வீல் பண்ணாமல் இருந்தாங்க. இந்த 2025 ஆட்டோ எக்ஸ்போ ஷோவில் பார்த்தவங்களுக்கு ஒரு புதிய ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அன்வீல் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட டிசைன் பேட்டர்ன் எப்படி இருக்குது, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட ரேஞ்ச் என்ன, ஸ்பீடு என்ன, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்த பேட்டரி என்ன தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். 2025 இந்தியாவில் நடக்கிற பாரத் ஆட்டோ எக்ஸ்போ ஷோவில் பார்த்தவங்களுக்கு சுசுகியோட ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அன்வீல் பண்ணியிருக்காங்க. சுசுகி இந்த எக்ஸ்போவில் பார்த்தவங்களுக்கு சுசுகி ஆசஸ் பார்த்தவங்களுக்கு ஒரு புதிய டிசைன் பேட்டர்னாகவும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. சின்ன சின்ன மாடிஃபை பண்ணியிருக்காங்க சுசுகியோட ஆசஸில். சரி, இந்த புதிய ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட அந்த நேம் என்னன்னு பார்த்தவங்களுக்கு Suzuki Access E. Suzuki Access இன்ற நேமில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபியூல் செக்மெண்ட்டுக்கும் இந்த புதுசாக கொண்டு வந்திருக்க சுசுகி ஆசஸ் இ எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கும் சேம் டிசைன் கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு புதிய ஒரு டிசைன் பேட்டர்னில் தான் இந்த சுசுகி ஆசஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. சரி, வண்டியோட டிசைன் ஆல்ரெடி நம்ம சுசுகி சைட்லேருந்து வந்த ஒரு 125 cc segment scooter பார்க்குற ஒரு ஃபீல் தான் தருது. அது எந்த ஸ்கூட்டர்னு சில பேருக்கு தெரியும், சில பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். சுசுகிலே பார்த்தவங்களுக்கு லெட்ஸ்ன்னு வந்து ஒரு 125 cc செக்மெண்ட்டில் ஒரு ஸ்கூட்டர் இருந்தது. அதோட சேம் டிசைன் பேட்டர்ன் தான் இப்போ இந்த சுசுகி ஆசஸ் இயை கொண்டு வந்திருக்காங்க. இதில் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூட்டருக்கும் இந்த ஸ்கூட்டர் கம்பேர் பண்ணும்போது சின்ன சின்ன மாடிஃபை இதில் பண்ணியிருக்காங்க. சரி, இதில் இந்த சுசுகி ஆசஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் வண்டியோட ரேஞ்ச் என்னன்னு பார்த்தவங்களுக்கு 95 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு ரேஞ்சே கொண்டு வந்திருக்காங்க அதோட ஐடிசி ரேட்டிங்கில். சரி, இதோட கொண்டு வந்த பேட்டரி என்ன அப்படின்னு பார்த்தவங்களுக்கு எல்எஃப்பி பேட்டரி இதில் கொண்டு வந்திருக்காங்க. 3.5 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக்கில் இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, 3.7 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக் இருக்கும்போது வண்டியோட ரேஞ்ச் உங்களுக்கு 120 கொடுத்துருந்தா Suzuki Access electric scooter Bajaj சேட்டக்கும் TVS ஐக்யூபுக்கும் ஒரு போட்டியாக இருந்துக்கலாம். பட் இதில் கொண்டு வந்த ரேஞ்சே பார்த்தவங்களுக்கு ஐடிசி ரேட்டிங்லேயே 95 தான் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது 70 தான் கண்டிப்பாக மைலேஜாக வரும். சரி, இந்த வண்டியோட ஸ்பீட்லாம் என்னன்னு பார்த்தவங்களுக்கு 71 கிலோமீட்டர் வண்டியோட ஸ்பீட் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ஓகே, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதில் கொண்டு வந்த டிரைவிங் மோடும் பார்த்தவங்களுக்கு எக்கனாமிக் இருக்குது, ரைடு இருக்குது. ரைட்லேயே ஏ அண்ட் பி மூணு ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸ் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட டிசைன்லாம் எப்படி பார்த்தவங்களுக்கு ஃபுல்லி உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லேயே வண்டியோட ஹெட்லாம்ப், டெய்லைட், அதே போல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் பார்த்தவங்களுக்கு ஒரு 7 இன்ச்சஸுக்கான டிஎஃப்டி டிஸ்பிளே இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதில் உங்களுக்கு இன்கமிங் கால்ஸ், எஸ்எம்எஸ், நேவிகேஷன்ஸ் எல்லாமே ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு லீடிங் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மற்ற பிராண்டுக்கு போட்டியாக எப்படி களம் இருக்கணுமோ அந்த மாதிரி சுசுகி ஆசஸ் பார்த்தவங்களே இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட மோட்டார் என்ன பார்த்தவங்களுக்கு 4.1 கிலோவாட்ஸ் மோட்டார் கொண்டு வந்திருக்காங்க. மோட்டாரில் ஒன்று பவர் டார்க் என்ன பார்த்தவங்களுக்கு 15 NM torque produce பண்ண கொண்டு வந்திருக்காங்க.
சரி, இதில் என்ன மோட்டார் பார்த்தவங்களுக்கு மிட்ரைவ் மோட்டார் தான் இதில் கொண்டு இருக்காங்க. அதனால் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நம்ம மழையிலையும் சரி வெயிலையும் சரி நம்ம ட்ரைவ் பண்ணலாம். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வர எல்லா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் பார்த்தவங்களுக்கு அந்த வெயில் மழை எல்லாத்தையும் தாங்குற மாதிரி தான் இப்போ மோட்டாரும் சரி அவங்க ரெடி பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த சுசுகி ஆக்சஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் பார்த்தவங்களுக்கு மழை வெயில் எல்லாம் தாங்குற மாதிரி ஒரு ஒரு சூப்பரான எலக்ட்ரிக் மோட்டார் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, வண்டியோட டிசைன் பேட்டர்ன்லாம் ஓகே. வண்டியோட டெய்ல் லைட்லாம் பார்த்தவங்களுக்கு ஒரு நியூ டிசைன் தான். ஏன்னா அந்த நீங்கள் let's scooter compare பண்ணும்போது இதுவும் பார்த்தவங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சா சேம் டிசைன் பேட்டர்ன் தான் இருக்கும். சின்ன சின்ன மாடிஃபை தான் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயிலாம் என்னன்னு பார்த்தவங்களுக்கு இப்போது இந்த சுசுகி ஆக்சஸ் எலக்ட்ரிக் பார்த்தவங்களுக்கு ஆட்டோ எக்ஸ்போ ஷோவில் பார்த்தவங்க அன்வீல் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயிலாம் பார்த்தவங்களுக்கு ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அடுத்து இந்த வண்டியோட லான்ச் பண்ணும்போது தான் ப்ரைஸ் டீட்டெயில் தெரிய வரும். குறைஞ்சது இப்போ சுசுகி ஆக்சஸ் அவங்களோட பிளானிங் பார்த்தவங்களுக்கு இந்த வண்டியை பார்த்தவங்களுக்கு Honda Activa Eக்கு போட்டியாக தான் களமிறக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ப்ரைஸ் டீட்டெயிலாக பார்த்தவங்களுக்கு 1,10,000 ரூபாயிலேருந்து 1,15,000 ரூபாய்க்குள்ளே தான் இந்த வண்டியோட ப்ரைஸ் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இன்னும் அஃபிஷியலாக சுசுகி சைட்லேருந்து இந்த ப்ரைஸ் டீட்டெயில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. ஆனாலும் இப்போ சுசுகி சைட்லேருந்து எல்லாரும் எதிர்பார்த்து சுசுகி பர்க்மன் தான் எதிர்பார்த்தாங்க எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் வரப்போகுதுன்னு. பட் அதுக்கு பதிலாக சுசுகி ஆசஸ்லேயே எலக்ட்ரிக் இப்போ கொண்டு வந்தாங்க. ஒரு நல்ல விஷயமா சுசுகி சைட்லேருந்து ஃபஸ்ட் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நம்ம இந்தியாவில் லான்ச் ஆக போகுது. ஸோ இந்த சீட் பொசிஷன்லாம் எப்படின்னு பார்த்தோம், சீட்டிங் பொசிஷனில் நம்ம சுசுகி ஆக்சஸில் எப்படி பார்த்தோமோ அதே போல தான் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயும் பார்த்தவங்களுக்கு ஒரு லார்ஜான சீட்லாம் கொண்டு இருக்காங்க. ரைடிங் பொசிஷன், பில்லியன் பொசிஷன் எல்லாமே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. சரி, இதில் பூட் ஸ்பேஸ்லாம் இருக்கான்னு கேட்டால் இதுலேயும் பூட் ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபுல் ஹெல்மெட் வைக்கிற மாதிரி தான் இதில் பூட் ஸ்பேஸ் இருக்குது. டபுள் ஹெல்மெட் வைக்கிற மாதிரியோ இல்லை லார்ஜான ஸ்டோரேஜும் இந்த சுசுகி ஆக்சஸ் எலக்ட்ரிக்கில் கொண்டு வரல. சரி, இந்த சுசுகி ஆக்சஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அஃபிஷியலாக பார்த்தவங்களுக்கு ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அடுத்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்போ தான் தெரிய வரும். அப்போ வரும்போது இந்த Suzuki Access electric scooter riding performance எப்படி இருக்குது, இந்த வண்டியோட ரியல் மைலேஜ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சுசுகி ஆக்சஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.